மதுரை நண்பர்களுக்கு வணக்கம். இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருநகர் பக்கத்தில் உள்ள பர்மா காலனியில் 48 லட்சத்துக்கு கிழக்கு பார்த்த வீடு. அதாவது 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், அதாவது 2 BHK house 48 லட்சத்துக்கு நமக்கு கிடைக்கிது. கிழக்கு பார்த்து 3 சென்ட் இடத்துல 1000 சதுரடியில் கட்டியிருக்கிறாங்க. கார் பார்க்கிங் 10க்கு 10 கார் பார்க்கிங்கு, கிழக்கு பார்த்தாப்புல வாசல். இது போக நம்ம உள்ளே பார்த்தோன்னாக்கா நமக்கு ஹால் சைஸு 10க்கு 20. அந்த 10க்கு 20 சைஸில் ஹால் ஃபுல்லாமே wall panelling, complete wall panelling பண்ணியிருக்கிறாங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியும், அது வால்பேப்பர் இல்லை, வால் பேனலிங். அவ்வளோ அட்டகாசமாக வந்து வீடை பண்ணியிருக்கிறாங்க. நல்லா நீட்டாக இருக்குது. பெட்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு 11க்கு 16 ஒரு பெட்ரூம் ஒன்று, டாய்லெட் 4க்கு 10 டாய்லெட். அதுவும் நமக்கு ஒன் பீஸ் டாய்லெட், அதாவது நார்மல் கிடையாது, லக்ஸரி ஹவுஸ் மாதிரி தான் இதை வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பக்காவாக டிசைன் பண்ணி நமக்கு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் பார்த்துக்கிட்டிங்கன்னா 10க்கு 8 ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்து சமைக்கிற மாதிரி மாடுலர் கிச்சன் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு சிங்க்கு கூட மாடர்ன் சிங்க்கு தான். கம்ப்ளீட் மாடுலர் பண்ணியிருக்கிறாங்க. இன்டீரியர் ஒர்க் எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்கிறாங்க. மெயின் டோரும் நமக்கு டீக்கு தான், டீக்கில் தான் நமக்கு மெயின் டோர் வந்து பர்ஃபெக்டாக வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ அட்டகாசமான வால் பேனலிங். ஹால், பெட்ரூம் எல்லா இடத்துலையுமே வந்து வால் பேனலிங் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்மளுடைய மாஸ்டர் பெட்ரூம் ஃபுல்லாமே வால் பேனலிங் தான். பெட்ரூம் 2 பெட்ரூம்லேயும் வந்து வால் பேனலிங் தான் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. 2 பெட்ரூம்லேயும் வந்து அட்டாச்டு டாய்லெட் இருக்குது. ரெண்டுமே வந்து நமக்கு வந்து அட்டாச்டு டாய்லெட் தான், வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வச்சுருக்குறாங்க.
வெளியில் காமன் டாய்லெட் ஒன்று இருக்குது, அது இந்தியன் வச்சுருக்குறாங்க. இது வந்து 3 சென்ட் இடத்துல நமக்கு வந்து டிடிசிபி அப்ரூவல், பிளான் அப்ரூவல் எல்லாமே இருக்குது. 3 சென்ட் இடத்துல வந்து நமக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்கிறாங்க. 80% லோன் அவைலபிள். அவங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி தந்துடுவாங்க. எல்லா பேங்க்லேயும் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் இருக்குது. லோன் அவைலபிள் 80% நம்ம பண்ணிடலாம். அவங்களுக்கு வீடு புக்கிங் எடுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இல்லை 2 நம்பரில் எந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணாலும் எப்போ வேணாலும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதனால் 2 நம்பரையும் எதில் வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். பில்டிங்கை சுற்றி நம்ம வந்து இடம் விட்டு தான் அவங்க இடம் கட்டியிருக்கிறாங்க, பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. ஸோ வெண்டிலேஷனுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. வீடு சுற்றி பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது.